இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய செவ்வாய் 13ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றார். குரு பார்வையில் வர்றார். இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நெடிய நாட்களாக, if I am not wrong, கிட்டத்தட்ட 2017லேருந்து, 2017, 2015லேருந்தே உங்களுக்கு வந்து பெருசாக வளர்ச்சி இல்லை. உங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் குரு பார்வையில் வர்றார். இந்த செவ்வாய் யாருன்னா 4ஆம் வீட்டு அதிபதி, 4ஆம் இடத்தை பார்க்குறார். ஸோ நிலம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் முதலீடு செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக மகர ராசிக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மகர ராசிக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் என்னைக்கு ஜாகிரதையாக இருக்கணும். மொத்தத்தில் மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் எந்த பரிகாரத்தை செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வணக்கம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், சனியின் பார்வையில். அப்பா வழி சொந்தத்தில், அதாவது பங்காளிகள் விஷயத்தில் வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், வழக்குகள் இதெல்லாம் நடந்திருக்கும். இது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய செவ்வாய் 13ஆம் தேதி அன்னைக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றார். குரு பார்வையில் வர்றார். இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நெடிய நாட்களாக, if I am not wrong, கிட்டத்தட்ட 2017லேருந்து, 2017, 2015லேருந்தே உங்களுக்கு வந்து பெருசாக வளர்ச்சி இல்லை. உங்களுடைய வளர்ச்சி தடைப்பட்டது. உங்களுக்கு வந்து கடன் தான் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. கடன் மேலே கடன், கடன் மேலே கடன், கடன் மேலே கடன். ஒரு நகை அடமானம் வைக்கிறது, இன்னொரு நகை அடமானம் வைக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட நகை அடமானம் வைக்கிறது, வீட்டு அடமானம் வைக்கிறது, நிலத்தை அடமானம் வைக்கிறது, வண்டி அடமானம் வைக்கிறது, இப்படி தான் வாழ்க்கை ஓடின்னு இருக்கு. எனக்கு கடன்லேயே ஓட்டிடணும் அப்படின்னு பயமாக இருக்குது சார்னு மகர ராசிக்காரங்க சொல்லக்கூடிய வகையில் இருக்கீங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் குரு பார்வையில் வர்றார். இந்த செவ்வாய் யாருன்னா 4ஆம் வீட்டு அதிபதி, 4ஆம் இடத்தை பார்க்குறார். ஸோ நிலம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பூமி ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு எழுச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதுசாக கடன் வாங்குவீங்க, இல்லைன்னு சொல்ல, ஆனால் பழைய கடன் அடைச்சு புதிய கடனையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு தொழில் முதலீடு செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக மகர ராசிக்கு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மகர ராசிக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் என்னைக்கு ஜாகிரதையாக இருக்கணும், அதுக்கு தான் செப்டம்பர் 19ஆம் தேதி காலை 7:06 முதல் செப்டம்பர் 21ஆம் தேதி மதியம் 3:58 வரைக்கும், 19th September morning 7:06 AM to 21st September மதியம் 3:58 PM வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திரன் சிம்ம ராசியில் இருக்காரு. அந்த டைமில் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இது 19லேருந்து 21 அந்த சமயத்தில் வந்து சூரியனும் கிளம்பி போயிடுறாரு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு, பாக்கியஸ்தானத்துக்கு, பித்ருஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. அந்த சமயத்தில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு வரும்பொழுது தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து ஒரு 2-3 ராசிக்கு இதை நான் சொல்லிட்டு வரேன், நீங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் தனுசு ராசிக்கும் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் சில ராசிகளுக்கு அது நம்ம சொல்கிறோம். என்ன காரணம்னா, இந்த சனி செவ்வாய் ஒன்பதாம் இடத்திற்கு, சனி சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டாலே வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு, தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் பெரியப்பா கூட சண்டை வரும், சித்தப்பா கூட சண்டை வரும், அண்ணன் தம்பி கூட, பங்காளிகள்கிட்ட சண்டை வரும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய நிலத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அது பங்காளிகள் மூலமாக எதிர்ப்பை வலுக்கச் செய்யும். இப்போ அதெல்லாம் மாறக்கூடிய வகையில் இருக்குது. எதிரிகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் அரசாங்க ரீதியான உதவிகள் கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் தான் தடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் நல்ல கெட்டதே சொல்கிறீங்க, நல்லதே இல்லையா அப்படின்னா, கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு புதுசாக கடன் வாங்கி சொந்தமாக தொழில் துவங்கிறதுக்கு வாய்ப்பு வருது. உங்களுடைய தொழில் முதலீட்டுக்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இதில் படிக்கிற குழந்தைகளுக்கு ஏதாவது சொல்லலையா சார் அப்படின்னா இருக்குது. 5ஆம் இடத்ததிபதி சுக்கிரன் உங்களுடைய 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு இருந்து வந்த டிஸ்டர்பன்ஸ், மென்டல் டிஸ்டர்பன்ஸ் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக 6, 7 ஆகிய இடங்களில் சுக்கிரன் வந்தாலே தடுமாற்றம் ஏற்படும். தவறான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பீர்கள். இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு எதில் ஆசை இருந்ததோ அது மேலே விரக்தி வரும். எதில் விரக்தி இருந்ததோ அது மேலே ஞானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேதுவோடு சேர்றார், ஞானகாரகன் கேதுவோடு இணையறதுனால ஞானம் வரக்கூடிய, அறிவு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றத்தை வெளிப்படுத்துவீங்க. நல்லா படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்க அவங்களுடைய அறிவை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வார்கள். அவங்களுடைய படிப்புல முன்னுரிமை கொடுப்பார்கள். கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பாங்க. இது குடும்பத்துல சந்தோஷத்தை கொடுக்கும். சரி, வியாபாரிகளுக்கு வருமானத்தை தரும். சரி, உடன் பிறந்தவர்கள் மூலமாக சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். உங்களுடைய அண்ணன் தங்க அண்ணன் அக்கா உங்களோட பெரியவங்க இருந்தாங்கன்னா வீட்டில் அவங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். அவர்களுக்கான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. அதனால மகர ராசியில் பிறந்தவர்கள் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் தசமஸ்தானத்துக்கு செவ்வாய் வரும்பொழுது உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு பதட்டம் ஒட்டிக்கும். எதுக்கு பதட்டப்படுறீங்கன்னு தெரியாது, டென்ஷன் ஆவீங்க. டென்ஷனில் சில சமயம் வார்த்தையில் பொய்கள் நிறையா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல ராகு குரு பார்வையில் நீங்கள் பொய் சொல்கிறது நல்லது தான், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பொய்மை வாய்மை இடத்துன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். என்னன்னா, ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக நீ பொய் சொன்னீன்னா அது வாய்மைக்கு சமமாக கருதப்படும். இதுதான் அந்த குறளுடைய சிம்பிளஸ்ட் ஃபார்ம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு இப்போ வருது. ஸோ நீங்கள் பொய் சொல்கிறது கூட நல்லதாக அமையக்கூடிய வகையில் இருக்குங்க. அதனால் கவலைப்பட வேண்டாம். எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இது நாள் வரை வழக்கு சார்ந்த விஷயங்களில் இழுபறி நிலைமை, வாக்குவாதங்கள் இருந்ததுன்னா இப்போ அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக இளைய சகோதர சகோதரிகளுடன் மனஸ்தாபத்தினால் பிரிந்திருக்கும் குடும்பத்தில் இளைய சகோதர சகோதரிகளுடன் ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த மகர ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் எந்த பரிகாரத்தை செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்சதுன்னா திருச்சிக்கு பக்கத்தில் உறையூர்னு ஒரு கோயில் இருக்குது, ஒரு ஊர் இருக்குது. அங்கே உறையூர் வெக்காளி அம்மன், அந்த உறையூர் வெக்காளி அம்மனை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். அந்த உறையூர் வெக்காளி அம்மனை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகளின் தொல்லை அடங்கும். எதிரிகளால் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த தடுமாற்றங்கள், மந்தத்தன்மை விலகும் சூழ்நிலை ஏற்படும்.
நேயர்களே, இதுவரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பலாபலன்களை எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை பொறுத்து. இந்த மாதத்தில் ஒரு முக்கியமான ஒரு சில சேஞ்சஸ் இருக்குது. அதாவது குரு பகவான் வந்து மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு, சுக்கிரன் கடக ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு மாத ஆரம்பத்துலேருந்தே. ஆனால் இதில் வந்து சூரியன் புதனும் சிம்ம ராசியில் இருக்காங்க. செவ்வாய் வந்து கன்னி ராசியில் இருக்காரு, சனியின் பார்வையில், மீன ராசியில் இருக்கிற சனியின் பார்வையில் இருக்காரு. இதில் செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து சனி பார்வையை விட்டு விலகி குருவின் பார்வையில் வருவது ஒரு விசேஷமான பலன். அந்த பலனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மாதம் நம்ம பலன்களை சொல்லியிருக்கோம். இது பொதுவான பலன் மட்டுமே. ஏன்னா இப்போ இதில் வந்து இந்த மாதத்தில் வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் 15 புதன் பயிற்சி நடக்கிறது, செப்டம்பர் 16 வந்து சூரிய பயிற்சி நடக்கிறது. இந்த பயிற்சியெலாம் நம்ம வந்து கன்சிடர் பண்ணாலும் மெயின் பலன் எதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சியை பேஸ் பண்ணி தான். ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது குரு செவ்வாயின் பார்வையில், குரு செவ்வாய் சம்பந்தப்படுறதுனால தான். இது பொதுவான பலன்கள் மட்டுமே. இது எல்லாமே திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரியணும். ஏன்னா இது வந்து பொதுவான பலன். ராசிங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். இந்த மாதிரி உடல் அமைப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பலன் நடக்கும்னு நம்ம எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி இப்போ லெட்டஸ் அசியூம் ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது. இது என்னடா உடனே நெகட்டிவ் பேசுகிறான்னு நினைக்காதீங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஹார்ட் அட்டாக் வரப்போகிறது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபருடைய கைகளில் இந்த நகை கண்கள் வந்து பா வடிவில் மாறக்கூடிய வகையில் இருக்கும். இது வந்து ஒருத்தர் சொன்னார், எனக்கு ஒரு அனுபவஸ்தர் சொன்னார், நாங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த நகை கண் இருக்குல்ல, இந்த இடம் வந்து பா வடிவில் மாறும், இல்லாட்டி யூ வடிவில் இருக்கும். யூ வடிவில் இருந்து அவங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அது மாதிரி மாற்றங்கள் யாருக்கு வரும் அப்படின்னா இது வந்து இந்த உடம்பு ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள். இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு மாறுபடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க லக்னம் என்னன்னு பார்க்கணும். இந்த லக்னத்தை பேஸ் பண்ணி நம்ம சொல்லியிருக்கிற பலன்களை கொரலேட் பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பலனை சொல்லியிருக்கோம். அந்த பலனை உங்க லக்னத்தையும் கொரலேட் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் அதிகமான நற்பலன்கள் நடக்கிறதுக்கோ இல்லை சங்கடங்கள் நடக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள், நான் சென்னையில் இருக்கிறதுனால நேரில் வந்து சந்திக்கிறதுக்கு ரைட் சைடில் 80ன்னு நம்பர் ஒன்று கொடுத்துருக்கேன், அதில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். லெஃப்ட் சைடில் கொடுத்துருக்கிற நம்பர் வாட்ஸ்அப்பில், ஆன்லைனில் ஃபாரின்லேருந்தோ வெளியூர்லேருந்தோ வெளிநாட்டிலேருந்தோ நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம். இதற்கு கட்டணம் உண்டு. அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.